நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழக அரசின் சார்பில் மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை பெறலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். திமுக தலைமையிலான தமிழக அரசு தற்பொழுது தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து வருகிறது. இந்த ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக பெண்களுக்கு பல்வேறு வகையான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை சார்பில் ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் உதவித்தொகை திட்டம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இதன் மூலம் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற உடல் உழைப்பால் சம்பாதிக்க முடியாத திருநங்கைகள் தங்களுடைய தினசரி தேவைகளை சுலபமாக தீர்க்க முடியும். அரசு தன்னுடைய சமூக நலத்திட்டங்களில் திருநங்கைகளின் முன்னேற்றம் மற்றும் பாதுகாப்புக்கு தனித்துவமான முறையில் செயல்படும் தனிப்பட்ட குழுவை உருவாக்கியுள்ளது. திருநங்கையர்களுக்கு உதவிகள் வழங்கும் வகையில் அவர்களுக்கான அடையாள அட்டை பெற்றவர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் அட்டை, மருத்துவ வசதி மற்றும் இலவச வீட்டு வசதி ஆகியவை வழங்கப்படுகின்றன. இதற்காக அரசு இயக்கம் மற்றும் சமூக நலத்துறை அமைச்சரின் தலைமையில் பதினோரு அலுவலர்களும் பனிரெண்டு திருநங்கையர்களும் ஒரு பெண்ணும் உள்ள குழு செயல்படுத்தப்படுகின்றது. இந்த திட்டம் மூலம் தமிழகத்தில் உள்ள ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு எதிர்காலத்தில் மேலும் பல நன்மைகள் வழங்கப்படும் என்று நம்பிக்கை உள்ளது. உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க முதலில் திருநங்கை நல வாரியத்தில் பதிவு செய்ய வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் வரை ஆயிரம் ரூபாய் என வழங்கப்பட்ட உதவித்தொகையானது தற்பொழுது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது சமூகத்தில் உள்ள ஆதரவற்ற திருநங்கைகளுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான ஒரு அரிய முயற்சியாகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு உதவி செய்யும் நோக்கத்தில் தமிழக அரசு உதவித்தொகையை அறிவிச்சிருக்காங்க. மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்குறதுக்கு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தொகையானது ஆயிரம் ரூபாய் என வழங்கப்பட்டிருந்தது. தற்பொழுது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கணும்னா முதல்ல திருநங்கை நல வாரியத்தில் பதிவு செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.